அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மல் டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸை அரபியில் எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் மொத்தம் டோட்டல் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு குடும்பம், ஃபேமிலி அப்படிங்கிறத அரபியில் உஸ்ரா அப்படின்னு சொல்லுவோம். ஃபேமிலி குடும்பம் அப்படின்னா உஸ்ரா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. அம்மா அப்படிங்கிறத மதர் அப்படிங்கிறத உம் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். அம்மா மதர் உம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. அப்பா ஃபாதர் அப்படிங்கிறத அப் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். அப்பா ஃபாதர் அப்படிங்கிறத அப் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். சிஸ்டர் அக்கா அப்படிங்கிறத ஹுத் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. சிஸ்டர் அக்கா அப்படிங்கிறத ஹுத் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். பிரதர் அண்ணன் அப்படிங்கிறத அக் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பிரதர் அண்ணன் அப்படிங்கிறத அஹு அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. நீ பாய் பையன், ஆம்பளை பையன் அப்படிங்கிறத வலத் அப்படின்னு சொல்லுவாங்க. பாய் பையன் அப்படிங்கிறத வலத் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். பொண்ணு கேல், கேல் அப்படிங்கிறத பிந்த் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். பொண்ணு கேல் அப்படின்னா பிந்த் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். ஃப்ரெண்ட் நண்பன் அப்படிங்கிறத சதீக், சதீக் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். ஃப்ரெண்ட் நண்பன் அப்படிங்கிறத சதீக் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். நேம் பெயர், பெயர் அப்படிங்கிறத இஸ்ம் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். நேம் பெயர் அப்படிங்கிறத இஸ்ம் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். இனி அப்பா பெயர் சர்நேம், அப்பா பெயர் சர்நேம் அப்படிங்கிறத லஹாப் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். அப்பா பெயர் சர்நேம் அப்படிங்கிறத லஹாப் அப்படின்னு சொல்லுவோம். வயசு, வயசு ஏஜ், அதை சின் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். வயது ஏஜ் அப்படிங்கிறத சின் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். நீ எஸ்டர்டே நேற்று அப்படிங்கிறத அம்ஸ், அம்ஸ் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். எஸ்டர்டே நேற்று அப்படிங்கிறத அம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இஞ்சு, இஞ்சு டுடே அப்படிங்கிறத அல்யூம் அப்படின்னு சொல்லுவோம். இஞ்சு டுடே அப்படிங்கிறத அல்யூம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது டெய்லி நாட்கள், நாள் அப்படிங்கிறத யூம் அப்படின்னு சொல்லுவோம். டே நாட்களை, நாட்கள் டெய்லி டெய்லி நாட்களை சொல்கிறத யூம் அப்படின்னு சொல்லுவோம்.
இனி ஏதாவது ஒரு டேட்டை குறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஏதாவது டேட்டை குறிக்கிறது வந்து தேதியை வந்து தாரிக் அப்படின்னு சொல்லுவோம். டேட்டை குறிக்கிறதுக்கு வந்து தேதிக்கு வந்து தாரிக் அப்படின்னு சொல்லுவோம். இனி மந்த், மந்த் மாதம் அப்படிங்கிறத சஹர் அப்படின்னு சொல்லுவோம். மந்த் மாதம் அப்படிங்கிறதுக்கு வந்து அரபியில் சஹர் அப்படின்னு சொல்லுவோம். வீக், வீக் வாரம் அப்படிங்கிறதுக்கு உஸ்பு அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். வீக் வாரம் அப்படிங்கிறதுக்கு உஸ்பு அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி இயர் வருடம், வருடம் ஆண்டு அப்படிங்கிறத ஆம் அப்படின்னு சொல்லுவோம். ஆம்னு சொல்லுவாங்க, சனான்னு சொல்லுவாங்க. இயர் ஆண்டு அப்படிங்கிறத ஆம்னு சொல்லுவோம். இனி கட்டை குள்ளம் ஷார்ட் அப்படிங்கிறத ஹசீர் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். குள்ளம் ஷார்ட் அப்படிங்கிறத ஹசீர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. உயரம் டால் அப்படிங்கிறத தவீல் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். உயரம் உயரமான டால் அப்படிங்கிறத தவீல் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. க்யூட் அழகான அப்படிங்கிறத வந்து அரபியில் லத்தீஃப், லத்தீஃப்னு சொல்லுவாங்க. க்யூட் அழகான அப்படிங்கிறத லத்தீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அசிங்கமான அப்படிங்கிறத அக்லி அப்படிங்கிறத ஹபியா அப்படின்னு சொல்லுவாங்க. அக்லி அசிங்கமான அப்படிங்கிறத ஹபியா அப்படின்னு சொல்லுவாங்க. இனி ஹாப்பி மகிழ்ச்சி அப்படிங்கிறத சைடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாப்பி மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படிங்கிறத சைடா அப்படின்னு சொல்லுவாங்க. இனி அன்ஹாப்பி, அன்ஹாப்பி அப்படின்னா மகிழ்ச்சி இல்லை, ச சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறத வந்து ஹசீன் அப்படின்னு சொல்லுவோம் அரபியில். அன்ஹாப்பி மகிழ்ச்சி இல்லைன்னா ஹசீன் அப்படின்னு சொல்லுவோம். அமைதி காம் அப்படிங்கிறத ஹதியா அப்படின்னு சொல்லுவோம் அரபியில். கால்ம் அமைதி அப்படிங்கிறத ஹாதிம் ஹாதியா சாரி ஹாதியா அப்படின்னு சொல்லுவோம். இனி லவ் அன்பு அப்படிங்கிறதுக்கு வந்து ஹப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. லவ் அன்பு அப்படிங்கிறதுக்கு வந்து ஹப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி நம்பிக்கை, நம்பிக்கை ஹோப் அப்படிங்கிறதுக்கு அமல் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. நம்பிக்கை ஹோப் அப்படிங்கிறதுக்கு வந்து அமல் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். இனி ஆங்கர், ஆங்கர்னால் கோபம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஹதப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ஆங்கர் கோபம் அப்படிங்கிறது வந்து ஹதப் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். இனி குட் நல்லது அப்படிங்கிறது வந்து ஜயீத், குட் நல்லது அப்படிங்கிறத வந்து அரபியில் ஜயீத் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டது, இது பேட், நல்லது இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து சயி அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். கெட்டது பேட் அப்படிங்கிறதுக்கு வந்து சயி அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். இனி ஈஸி, ஈஸி எளி எளிது, ஈஸியாக பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து சஹல் அப்படின்னு சொல்லுவோம் அரபியில். ஈஸி எளிது அப்படிங்கிறதுக்கு வந்து சஹல் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். இனி இது கஷ்டம், கடினம் அப்படிங்கிறதுக்கு வந்து சாப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. டிஃபிகல்ட் கடினம் அப்படிங்கிறதுக்கு வந்து சாப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி இம்பார்ட்டண்ட் முக்கியம் அப்படிங்கிறதுக்கு வந்து முஹிம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இம்பார்ட்டன்ட் முக்கியம் அப்படிங்கிறதுக்கு வந்து முஹிம் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். இனி அன்இம்பார்ட்டன்ட், அன்இம்பார்ட்டன்ட்னா முக்கியம் இல்லாத, மு முக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து தவிய அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. அன்இம்பார்ட்டன்ட் முக்கியம் இல்லாத அப்படிங்கிறது தவிய அப்படின்னு சொல்லுவாங்க. இனி சட்டை ஷர்ட், ஷர்ட்டுக்கு வந்து கமீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். ஷர்ட் சட்டை அப்படிங்கிறதுக்கு வந்து கமீஸ் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி டவுசர் நிக்கரு கால் சட்டை அப்படிங்கிறதுக்கு சிர்வால் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ட்ரௌசர் கால் சட்டை அப்படிங்கிறதுக்கு வந்து சிர்வால் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி ஷூ, ஷூ செருப்பு காலணி அப்படிங்கிறதுக்கு வந்து ஹிடா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ஷூஸ் காலணி அப்படிங்கிறதுக்கு வந்து ஹிதா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி தொப்பி கேப், தொப்பி ஹேட், தலையில் இருக்கக்கூடிய தொப்பி அதுக்கு வந்து ஹுபா, ஹுபா அப்படின்னு சொல்லுவாங்க. தொப்பி ஹேட் அப்படின்னு ஹூபா, ஹூபா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி பெல்ட், பெல்ட்னா தெரியுமா? பெல்ட்டு கட்டக்கூடிய பெல்ட்டுக்கு வந்து ஹிசாம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பெல்ட்டுக்கு ஹிசாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிங்கு, கையில் போடக்கூடிய ரிங்குக்கு வந்து ஹத்தம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ரிங்கு கையில் போடக்கூடிய ரிங்குக்கு வந்து ஹத்தம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி பேக், பேக்குன்னா தோல்பை, பேக்குக்கு வந்து ஹஹீபா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பேக்குக்கு வந்து தோல்பைக்கு வந்து ஹஹீபா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி காது, காதுனா யாருன்னா என்னது? யாருன்னா காது அப்படிங்கிறது உதுன், உதுன் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். ஏர் காது அப்படிங்கிறது வந்து உதுன் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. கண்ணுக்கு வந்து ஐ, ஐ கண்ணுக்கு வந்து ஐன், ஐன் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. கண்ணுக்கு வந்து ஐன் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க.
இனி மூக்குக்கு மூக்குக்கு வந்து நோஸ் நோஸ் அப்படின்னா அன்ஃப் அன்ஃப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. மூக்குக்கு நோஸ்க்கு அன்ஃப் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். மவுத் வாய்க்கு வாய்க்கு ஃபம் ஃபம் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். வாய் அப்படிங்கிறத மூக்கு ச மவுத் அப்படிங்கிறத ஃபம் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். ஏன் வீடு வீடு எங்கள் வீடு அப்படிங்கிறத ஹவுஸ் அப்படிங்கிறத வந்து மன்சில் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். வீடு ஹவுஸ் அப்படின்னா மன்சில் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். வீட்டில் ரூம் ரூம் வந்து அறை ஒரு தனி ரூம் அப்படிங்கிறத குர்ஃபா அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். ரூம் அறை அப்படிங்கிறத குர்ஃபா அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். இனி பாத்ரூம் பாத்ரூம்னா குளியலறை பாத்ரூம் அப்படிங்கிறத வந்து ஹமாம் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். பாத்ரூம் குளியலறை அப்படிங்கிறத ஹமாம் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். இனி டாய்லெட் டாய்லெட் அப்படிங்கிறது கழிவறை அப்படிங்கிறத மிர்ஹாத் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். டாய்லெட் கழிவறை அப்படிங்கிறத மிர்ஹாட் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பெட்டுக்கு பெட்டுனா தூங்கக்கூடிய பெட்டுக்கு வந்து சரீர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பெட் தூங்கக்கூடிய பெட்டுக்கு சரீர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. சோஃபா சோஃபா அப்படிங்கிறது வந்து அரபியில் வந்து அரிக்கா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. சோஃபா உட்காரக்கூடிய சோஃபாக்கு அரிக்கா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. சேர் சேர் நாற்காலி அப்படிங்கிறதுக்கு வந்து குர்சி அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. சேர் நாற்காலி அப்படிங்கிறத குர்சி அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. டேபிள் டேபிள் மேசை அப்படிங்கிறதுக்கு தவீலா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. மேசை டேபிள் அப்படிங்கிறத வந்து தவீலா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. லேம்ப் லைட் லைட்டு அப்படிங்கிறத வந்து மிஸ்பா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. லேம்ப் லைட் அப்படின்னா மிஸ்பா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. டோர் கதவு கதவுக்கு அரபியில் பஃப் பப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. டோர் கதவுக்கு பப் பப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி ஜன்னலுக்கு விண்டோக்கு நவீடா நவீடா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. விண்டோ ஜன்னல் அப்படிங்கிறது வந்து நவீடா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. நாய்க்கு டாக் அப்படிங்கிறத வந்து அரபியில் கல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. நாய் டாக் அப்படிங்கிறத வந்து கல்ப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க.
கவ் மாடு, பசுமாடு, கவ் அப்படிங்கிறத வந்து பக்ரா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. கவ் மாடு அப்படிங்கிறத வந்து பக்கரா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. கேட் பூனை அப்படிங்கிறத கத்தா அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். கேட் பூனை அப்படிங்கிறத வந்து கத்தா அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். இனி கேமல் ஒட்டகம் அப்படிங்கிறத ஜிமால் அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். கேமல் ஒட்டகம் அப்படிங்கிறத வந்து ஜிமால் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி கோழி கென் அப்படிங்கிறத வந்து அரபியில் திஜாஜ் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. கோழி கென் அப்படிங்கிறத வந்து திஜாஜ் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. எலிஃபேண்ட், எலிஃபேண்ட் அப்படின்னா யானை அப்படிங்கிறதுக்கு பீல் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. எலிஃபேண்ட் யானை அப்படிங்கிறது பீல் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி முயல் ரேபிட்டுக்கு அரபியில் அர்னப், அர்னஃப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ரேபிட்டுக்கு முயலுக்கு அர்னப் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி பழங்கள் வந்து ஆரஞ்சு பழத்துக்கு வந்து அரபியில் புர்துகாலி அப்படின்னு சொல்லுவோம். ஆரஞ்சு பழத்துக்கு அரபியில் புர்துகாலி அப்படின்னு சொல்லுவோம். இனி வாழைப்பழத்துக்கு வாழைப்பழம் பனானா அப்படிங்கிறத வந்து மவுஸ், மவுஸ் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. வாழைப்பழம் பனானா அப்படிங்கிறத மவுஸ் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி பைனாப்பிள் அன்னாச்சி பழம் அப்படிங்கிறத வந்து அனானஸ் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பைனாப்பிள் அன்னாச்சி பழம் அப்படிங்கிறத அனானஸ் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ஆப்பிள், ஆப்பிள் அப்படிங்கிறது துஃபா, துஃபான் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ஆப்பிள் அப்படிங்கிறத துஃபான் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி மாம்பழம் மேங்கோக்கு மாங்கு அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. மாம்பழம் மேங்கோக்கு மாங்கு அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வெஜிடபிள், வெஜிடபிள்னால் காய்கறிகள், காய்கறிகள் அப்படிங்கிறத வந்து குதார் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. வெஜிடபிள் காய்கறி அப்படிங்கிறத குதார் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி ஃப்ரூட்ஸ், ஃப்ரூட்ஸ்னால் பழங்கள், பழம் அப்படிங்கிறது வந்து ஃபஹிஹா அப்படின்னு சொல்லுவாங்க. பழம் ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறத ஃபஹிஹா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி வெஜிடபிளில் உருளைக்கிழங்கு அப் பொட்டேட்டோ அப்படிங்கிறத பட்டாட்டா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ அப்படிங்கிறத பட்டாட்டா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க.
தக்காளி, தக்காளி அப்படிங்கிறத டொமாட்டோ, அதை வந்து அரபியில் டமாட்டிம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. தக்காளி டொமாட்டோ டமாட்டிம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் குக்கும்பர் அப்படிங்கிறத கயார், கயார் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளரிக்காய் குக்கும்பரை கயார் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரட் அப்படிங்கிறதுக்கு வந்து அரபியில் ஜசரா அப்படின்னு சொல்லுவாங்க. கேரட் அப்படிங்கிறதுக்கு வந்து ஜசரா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி இறைச்சி, இறைச்சினா மீட், எந்த இறைச்சினா அந்த இறைச்சி அப்படிங்கிறது வந்து லஹம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இறைச்சி மீட் அப்படிங்கிறது வந்து லஹம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி பீஃப், பீஃப்னா மாட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி வந்து லஹமு பக்கர். லஹம்னா இறைச்சி, மாடு வந்து பசு மாடு சொன்னோம்னா மாடுனா பக்கர், பக்ரா, அதனால் வந்து லஹமு பக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இனி பால், மில்க்குக்கு வந்து ஹலீஃப், ஹலீப் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் மில்க் வந்து ஹலீப் அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டை, முட்டைனா முட்டை கோழி முட்டை இருக்குல்ல, முட்டைக்கு வந்து பைடா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. முட்டை, முட்டை எக்கு அப்படிங்கிறது வந்து பைடா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி சீனி சுகர் அப்படிங்கிறது சுக்கர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. சீனி சுகர் அப்படிங்கிறத வந்து சுக்கர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி சால்ட், உப்புக்கு வந்து மில்லா, மில்ஹா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. சால்ட்டுக்கு வந்து உப்புக்கு வந்து மில்லா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. எண்ணெய்க்கு, எண்ணெய்னா ஆயில், ஆயிலுக்கு வந்து ஜயீட், ஜயீட் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. எண்ணெய் ஆயில் அப்படிங்கிறது வந்து அரபியில் ஜயீட் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி தேன் ஹனி அப்படிங்கிறது அசல் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. தேன் ஹனி அப்படிங்கிறத வந்து அசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இனி பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு அப்படிங்கிறத ஃபுத்தூர் சபா, ஃபுத்தூர்னா பிரேக்ஃபாஸ்ட்டு, சபானா காலை, அதனால் பிரேக்ஃபாஸ்ட் ஃபுத்தூர் சபா அப்படின்னு சொல்லுவாங்க. இனி டீ சாய், சாய் அப்படின்னு சொல்லுவாங்க. டீ நார்மல் டீ குடிக்கிற டீ வந்து அரபியில் சாய் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி காஃபி, காஃபி அப்படிங்கிறத வந்து கஹுவா, கஹுவ அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். காஃபி, காஃபிக்கு வந்து அரபியில் கஹுவ அப்படின்னு சொல்லுவாங்க. இனி ஜூஸ், ட்ரிங்க்ஸ், ஜூஸுக்கு வந்து அசீர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ஜூஸ் அசீர் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க.
இப்போ இனி உணவகம் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து மத்தாம், மத்தாம் அப்படின்னு சொல்லி அரபியில் சொல்லுவாங்க. ரெஸ்டாரண்ட் உணவகம் அப்படிங்கிறத வந்து மத்தாம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி இந்த தெரு அப்படிங்கிறது, தெருனா ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது சரியா அப்படின்னு சொல்லுவாங்க. தெரு ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது ஜரியா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி இந்த பாதை, இந்த வழி அப்படிங்கிறது வே அப்படிங்கிறதுக்கு வந்து தரீக், தரீக் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பாதை, வழி, வே அப்படிங்கிறதுக்கு வந்து தரீக் அப்படின்னு சொல்லுவாங்க. இனி சிட்டி நகரம் அப்படிங்கிறது வந்து மதீனா அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். சிட்டி அப்படிங்கிறத நகரம் அப்படிங்கிறத மதீனா அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். இனி வில்லேஜ் கிராமம் அப்படிங்கிறது வந்து கரியா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. வில்லேஜ் கிராமம் அப்படிங்கிறத வந்து கரியா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி போலீஸ் காவலர் அப்படிங்கிறத வந்து சுர்தா, சுர்தா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. காவலர் அப்படிங்கிறத வந்து சுர்தா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி பழசு ஓல்டு அப்படிங்கிறத கதீம் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. பழையது ஓல்டு அப்படிங்கிறத வந்து கதீம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசு நியூ அப்படிங்கிறது வந்து ஜதீத், ஜதீத் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. புதுசு நியூ அப்படிங்கிறது வந்து ஜதீத் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. இனி டேஸ் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். இல்லை நாள் நில நாட்களை ஞாயிறு சண்டே அப்படிங்கிறத அல்ஹத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாயிறு சண்டே அப்படின்னா அரபியில் அல்ஹத் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை மண்டே அப்படிங்கிறத அல் இத்னைன் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்டே திங்கட்கிழமை அப்படிங்கிறத அல் இத்னைன் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை மண்டே அப்படிங்கிறத அரபியில் அல் இத்னைன்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே அப்படிங்கிறத வந்து அத்துலதா, அத்துலதா அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே அப்படிங்கிறத அத்துலதா அப்படின்னு சொல்லுவாங்க. இனி வெட்னஸ்டே, வெட்னஸ்டேனா புதன்கிழமை, புதன்கிழமை வந்து அல் அரபியா, அல் அரபியா அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை வெட்னஸ்டே அப்படிங்கிறத அல் அரபியா அப்படின்னு சொல்லுவாங்க. இனி வியாழக்கிழமை, வியாழக்கிழமை தேர்ஸ்டே அப்படிங்கிறத அல் கமீஸ், அல் கமீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை தேர்ஸ்டே அப்படிங்கிற அல் கமீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இனி வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே அப்படிங்கிறத அல் ஜும்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத வந்து அல் ஜும்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இனி சனிக்கிழமை சாட்டர்டே அப்படிங்கிறது ஆஸ்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை சாட்டர்டே அப்படிங்கிறதுக்கு அரபியில் ஆஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது கையெழுத்து அப்படிங்கிறதுக்கு வந்து சிக்னேச்சர் அப்படின்னா அல் டௌக்கியா அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. கையெழுத்து சிக்னேச்சர் அப்படின்னா அல் டௌக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. இனி ப்ளீஸ் அப்படிங்கிறது, அப்புறம் தயவு செய்து அப்படிங்கிறதுக்கு வந்து மென் ஃபத்லிக் மென் ஃபத்லிக் அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து ப்ளீஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து மின் ஃபத்லிக் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, thank you friends, thank you for வாட்சிங்.